அழகியை கொஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அனாமிகாவுக்கு ஒரு பயங்கர கோவம் வந்துடுது. அந்த குழந்தைய திட்டிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு அனாமிகா அந்த குழந்தைய திட்டுறேன்னா, எனக்கு பிடிக்கல, இந்த குழந்தை எங்கே இருந்துச்சோ அங்கேயே அமுச்சு விடுங்க, எதுக்கு இந்த வீட்டில் சேர்த்து வச்சிருக்கீங்க, அவள் என்னுடைய பொண்ணு, அவள் எங்கே இருக்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும், அப்போ நீங்கள் எங்கே இருக்கணும்னு நான் முடிவு பண்ணட்டுமா அப்படின்றாங்க. என்ன பண்ண முடியும், உன்னால் முடிஞ்சதை போய் பண்ணிக்கோன்றாங்க. அனாமிகாவுக்கு கோவம் வந்துடுது. உடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க விஜய் மேலே. என்ன பண்ணுறது தெரியாமல் வீட்டில் இருக்கவங்களாம் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அழகி போயிட்டு, விஜயப்பா நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், நான் வந்து அனாதை ஆசிரமத்துக்கே போயிடுறேன் அப்படின்னா, நீ ஏம்மா போகணும், நீ ஏன் பொண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாரு. போயிட்டு எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க வீட்டில் இருக்கவங்களாம். என்னால் முடியாது, இந்த குழந்தை வீட்டை விட்டு போனால் நான் கேஸ் வாபஸ் வாங்குறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புமா அப்படின்னாங்க. எது தப்பு எது சரின்னு நீங்கள் எனக்கு சொல்லாதீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், இது என்னோட வாழ்க்கை அப்படின்றாங்க. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரிலாம் நடந்துருச்சுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது விஜயோட குழந்தைன்னாங்க, நம்ம சொத்து பார்த்தா நம்ம சொத்து ஒன்றுமே கிடைக்காது, அந்த குழந்தைக்கு தான் எல்லா சொத்தும் போயிடும், எனக்கு குழந்தை பார்த்தாலுமே கிடைக்காது, என்ன பண்ணட்டும்னாங்க, நீ பண்ணுறதை பண்ணுமா சரியா அப்படின்றாங்க. எவ்வளோ மகா போயிட்டு கெஞ்சி பார்க்குறாங்க, ஒன்றுமே முடியல. பிரபாவுக்கு தெரிஞ்சு விஜயை பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போகிறாங்க.